Hi friends, welcome to SAFA VIEWS channel. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மணலியில் இருக்க ஃபர்னிச்சர் ஸ்ட்ரீட்டுக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து ஒரு ஃபேக்ட்ரினே சொல்லலாம். இங்க வந்து ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் எல்லாமே பண்றாங்க. ஆல் தமிழ்நாடுக்கு வந்து டெலிவரி பண்றாங்க. எல்லாமே வந்து இங்க அவைலபிளா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. Cot, mattress, sofa set, dining table, dressing table எல்லாமே இங்க பண்ணி கொடுக்குறாங்க. அதுவும் best and cheap and best and ப்ரைஸா கொடுக்குறாங்க இங்க. ஸோ வாங்க நம்ம வந்து போகலாம். என்னென்னலாம் வந்து இங்கே பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க பார்த்தீங்கன்னா மேட்ரஸ் ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே அவங்க வந்து பண்றாங்க. ஆனால் ரெண்டுமே வந்து ஹோல்சேலாக வாங்கினாலும் அதே ப்ரைஸ்க்கு கொடுக்குறாங்க, ரீட்டைலே வாங்கினாலும் ப்ரைஸ் வந்து ரொம்பவே அஃபோர்டபுளாக இருக்கு. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு குவாலிட்டியில செஞ்சு கொடுக்குறாங்க. நீங்க வந்து எந்த டிசைன் கொடுத்தாலுமே வந்து அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம உள்ள போய் ஷாப் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் இங்க வந்து மைன்யூட்டா செஞ்சிருக்காங்க. எல்லாமே இங்க ஓன் ப்ராடக்ட்ன்றனால ஓனா வந்து மேனுஃபேக்சர் பண்றதுனால ரொம்பவே சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஒவ்வொன்றும் நுணுக்கமா அவ்வளோ அழகா இருக்கு பாக்குறதுக்கே. பாத்தீங்கன்னா நம்மளும் டிசைன் சொன்னாலும் அவங்க பண்ணி கொடுக்குற தயாரா இருக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க ப்ரைஸும் வந்து ரொம்ப அஃபோர்டபுளா தான் வாங்குறாங்க. சரி வாங்க நம்ம உள்ள போய் பார்ப்போம் என்னெல்லாம் வந்து வச்சிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோ பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்க என்ன சீப் அண்ட் பெஸ்டா உங்களுக்கு கிடைக்குது மார்க்கெட்ல அப்படின்றத நாங்க வந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்போம் உங்களுக்கு. இப்போ பாத்தீங்கன்னா நாங்க இப்போ உள்ள போயிட்டோம். இங்க பாத்தீங்கன்னா என்ன ஒரு பெனிஃபிட்னா வந்து இங்க எந்த பொருள் எடுத்தாலுமே நீங்க வந்து இஎம்ஐ ஆப்ஷன் மூலமா அவைலபிளா இருக்கு. நீங்க மந்த்லி ஒரு டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் அந்த மாதிரி கூட பே பண்ணி கூட எடுத்துக்கலாம். இது வரைக்கும் ஃபர்னிச்சருக்கு யாருமே வந்து இஎம்ஐ கொடுத்து வந்து நாங்க கேள்விப்பட்டதே இல்லை. ஆனா இந்த ஷாப்ஸ்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இஎம்ஐ ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இங்க பாத்தீங்கன்னா இந்த ஷாப்ல வந்து ஒரு என்ன உங்களுக்கு பெனிஃபிட்னா, நீங்க வந்ததுக்கு அப்புறமா அந்த ரிசப்ஷன்ல வந்து நீங்க நேம் கொடுத்துட்டு உங்க நம்பர் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு ஆள் வந்து அலாட் பண்ணிடுவாங்க. அவங்கள்ட்ட வந்து நீங்க என்ன வாங்க போறீங்கன்றத வந்து நீங்க சொல்லிட்டீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு இருக்கிற எல்லாமே சூப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருவாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். என்னெல்லாம் இருக்குன்றத இந்த வீடியோல நீங்க பார்த்து நீங்க வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போ பார்ப்போம்.
என்ன டிசைன் சொல்கிறோமோ அதை வந்து அவங்க வந்து பண்ணி கொடுப்பாங்க.
மார்க்கெட்டுக்கு ஒரு ஒன் கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. மணலி மார்க்கெட்டில் ஒன் கிலோமீட்டரில் இருக்குது. எப்போ வந்தாலும் அவைலபிளாக தான் இருக்கும். காலைல பத்து டு நைன் ஓ கிளாக் வரைக்கும் ஷாப்பு அவைலபிள்.
வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து என்ன ப்ரைஸு, என்ன வேரியேஷன் இருக்குது அப்படின்றது வந்து உங்களுக்கு டிஃபர டிஃப்ரெண்ட் தெரியும். இந்த வீடியோ வந்து பார்ட் ஒன், பார்ட் டூ ரெண்டு பார்ட்டாக நாங்கள் போட்டிருக்கோம். ஏன்னா வந்து ஒரே ஒரே வீடியோவாக போட்டால் உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ்ட் ஆயிரும். அதனால வந்து நாங்கள் தனித்தனியாக போட்டிருக்கோம். கல்யாண காம்போ ஆஃபர் அதை ப அதை பற்றி வந்து ஃபுல்லாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். எந்த மாதிரியான கல்யாண காம்போ ஆஃபர் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
லைட் வெயிட் பீரோன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? நார்மல் பெயிண்டிங் தான். ரேட் வந்து எட்டாயிரத்தி எட்நூறுபா வரும். இதுலேயே ஒரு அஞ்சு ரெடி பீரோ வரும். இதோட கம்மி சைஸாக தான் ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஆறாயிரத்தி ஐநூறுரூபா வரும்.
இதுதான் ஸ்டார்டிங் ப்ரைஸ் நம்ம கடையில.
அதான் ஸ்டார்டிங் ப்ரைஸ். இது வந்து வெளியிலேருந்து இம்போர்ட்டட் பீரோ, வெளி ஆமாம் வெளியிலேருந்து வர்றது.
இம்போர்ட்டடு
ரேட் வந்து இருபதாயிரத்தி இரநூறுபா வரும். மேட் பெயிண்டிங் கொடுத்துருப்பாங்க. இது சொன்னால் Tata steel.
Colour
Colour option நிறைய இருக்குது. ஆனால் இது கலர் ஆப்ஷன் நீங்கள் பண்ணீங்கன்னா ஒரு அறுபது நாள் வரும். அறுபது நாள் டே அறுபது நாள் ஆகும் செஞ்சு கொடுக்குறது.
அறுபது நாள் செஞ்சு கொடுக்கறதுக்காக அறுபது நாள் ஆகுது.
அறுபது நாள் ஆகும்.
இதுல வே- வேற வேற இருக்கா? இங்க வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்.
டிஃப்ரென்ஸ் வெரைட்டி முன்னாடியே இருக்கு. இது பிராண்டட் வீஃபன்னு ஒரு பிராண்டட் கொடுக்குற ஒரு பீரோ, ஓகேங்களா? ரேட் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரும். இந்த பெயிண்டிங் தான் காசு.
பெயிண்டிங் தான் காசு.
ஆமாம், பெயிண்டிங்க்கு ரேட் வரும். ஃபுல் பிராண்டட் இது.
பிராண்டட்
நார்மல் இதெல்லாம் நம்ம செய்கிறது, பக்கத்தில் உள்ளது அந்த இந்த பீரோலாம் நம்ம செய்கிறது.
ஓகே, பிராண்டட் அதுலயே வந்து கலர் இருக்கு.
இதுனா பிராண்டட் வரும். ஆ கலர் ஆப்ஷன் நிறைய இருக்குது. ப்ளூ, ப்ரௌனு, மெரூனு, நம்ம என்ன கலர் வேணாலும் சொல்லி செஞ்சுக்கலாம். இதிலே பிளெயினாக வேணாலும் செஞ்சுக்கலாம். அந்த டிசைன் இல்லாமல் ஷேட் இல்லாமல் பிளெயினாக வேணாலும் செஞ்சுக்கலாம். ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் கஸ்டமைஸ் கொடுத்தாலும் செஞ்சு கொடுக்கலாம். அது உங்களோட எந்த மாதிரி டிசைன் எதாக இருந்தாலும் பண்ணிக்கலாம்.
நம்ம எந்த மாதிரி டிசைன் கொடுத்தாலும் நீங்க செஞ்சு கொடுத்துருவீங்க.
கஸ்டமைஸ் கொடுத்தாலும் செஞ்சுக்கலாம்.
ஓகே, நாங்க நம்ம போட்டோல காமிச்சிட்டு இந்த மாதிரி டிசைன் வேணும் அப்படின்னு இது வந்து ஹோல்சேலா செய்யறது ஆர்டர் கொடுக்குற மாதிரி தான்.
எல்லாமே செய்கிற இடம் தான் மேடம். நீங்கள் ஹோல்சேல் செய்கிற இடம் தான். என்ன மாதிரி நீங்கள் டிசைன் கொடுத்தாலும் நம்ம செஞ்சு கொடுத்துடலாம்.
ஆர்டர்
நான் செஞ்சு கொடுக்குற ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகும், அவ்வளோதான்.
ஃபிஃப்டீன் டேஸ் ஆகும்.
கலர் ஆப்ஷன் நிறைய கலர் ஆப்ஷன் இருக்குது. நல்ல இருக்க ஆப்ஷன் செஞ்சுக்கலாம்.
ஹேண்ட் பெயிண்டிங்கா இல்ல எப்படி?
இது ஹேண்ட் பெயிண்டிங் தான் வரும். இருபத்தி மூணாயிரத்தி நானூறுரூபா வரும். டாடா ஸ்டீலில் துரு பிடிக்காது உங்களுக்கு.
துருப்பிடிக்காது. ஆ
ஆமாம், அதே மாதிரி புது பீரோ வந்திருக்கு சைனாலேருந்து இப்போ மாண்டல் டைப் அதெல்லாம். ஆமாம், பாக்ஸ் டைப் எல்லாமே பாக்ஸ். இந்த பீரோ இந்த பீரோலாம் வீட்டில் ஏற்ற முடியாதவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் நீங்கள் எடுத்துகிட்டு போனால் டிஸ்மேண்டல் டைப் தான்.
ஆமா,
பாக்ஸ் பீஸ் வந்து வீட்டில் வந்து ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க ஃபுல்லாக. ஆமாம், சைனா மாடலாம் ஃபுல்லாக உங்களுக்கு ஃபிட்டிங் டைப் தான்.
சைனால சைனா மாடல் இது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்.
ஃபுல்லாமே எல்லாமே ஃபிட்டிங் மாடல் தான் உங்களுக்கு. எல்லாம் ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். வீட் ஆ lock model, number lock model இது.
இது வந்து லாக் மாடல். இது அந்த நம்பர் லாக்.
அதே மாதிரி நிறைய வெ வெரைட்டிஸ் இருக்குது அதில். இது இது த்ரீ, இது ஃபோர் டோர் இது. ஆமாம், சென்சார் வரும்.
இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா Seven thousand six hundred.
உள்ள லைட்லாம் சென்சார் டைப் தான். நீங்கள் டோரை ஓப்பன் பண்ணாலே லைட் எரிய ஆரம்பிக்கும்.
கூட நம்மளுக்கு ஈஸியாக இது ஆயிடும்.
ம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நிறைய வெரை வெரைட்டி இருக்குது. த்ரீ டோர் இருக்குது. இது இது த்ரீ டோரு, இது two door with dressing table. இது இந்த மாடலு எல்லாமே இதில் இருக்க எல்லா மாடலுமே ஃபிட்டிங் டைப் தான். வீட்டில் ஏற்ற முடியும் வாங்குறதுக்காங்களா சின்ன சந்தா இருக்கும், அதில் போகாது. ஃபுல்லாக ஃபிட்டிங் மாடல். வீட்டில் ஆ eleven thousand eight eight hundred தான்.
இது வெறும் eleven thousand eight hundred rupees தானா? ட்ரெஸ்ஸிங் டேபிளோட சேர்த்து.
ஆமாம்,
அடுத்து இப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா உட்டன் பீரோ தான் பார்க்குறோம். நிறைய பேர் வந்து உட்டன் பீரோ தான் இப்போலாம் வந்து லைக் பண்ணுறாங்க. ஏன்னா ஏசிலாம் போடும் போது உட்டன் பீரோ வச்சானா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு இப்போ நிறைய பேர் வந்து உட்டன் பீரோ தான் வாங்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உட்டன் பீரோலாம் வந்து ரொம்பவே லோவஸ்ட்டு பெஸ்ட் அண்ட் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒன்று ஒன்றும் வந்து ஒவ்வொரு டிசைன்ஸ் வந்து ரொம்பவே சூப்பராக அழகாக பண்ணி கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து புக் ஸ்டோரேஜ். இது வந்து ரொம்பவே பார்க்கவே ரொம்ப அழகாக நீட்டாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எம்டி வுட்டு அப்படின்னு சொன்னாங்க. எல்லா விதமான மரத்துலேயும் வந்து இங்கே செஞ்சு கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் சீப் அண்ட் பெஸ்ட் அண்ட் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த புல்லட் லாக் வந்து பீரோன்னு சொன்னாங்க. இதில் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாரீஸ்க்கெலாம் வந்து ஹேங் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த புல்லட் லாக் தான் வந்து அதில் பெனிஃபிட் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த பெயிண்டிங்கும் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம வந்து பெயிண்டிங் வந்து வேரியேஷன்ஸ் கூட நம்ம மாற்றி கேட்டுக்கலாம். நம்மளோட இஷ்டம், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி கேட்குறோமோ அந்த மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. இது பார்த்திங்கன்னா நியூவாக டிஃப்ரெண்ட்டாக இப்போ நியூவாக லான்ச் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ஹேண்ட் பெயிண்டிங். நம்ம கூட வந்து ஒரு டிசைன் சொல்லிவிட்டு இதை வந்து ஹேண்ட் பெயிண்டிங்காக பண்ணி கொடுங்க இந்த பீரோலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இது பண்ணி கொடுப்பாங்க. இந்த பீரோ பார்த்திங்கன்னா துரு பிடிக்கவே பிடிக்காதான். என்ன தான் நம்ம தண்ணி ஊற்றினாலும் தண்ணியிலேயே இருந்தால் கூட துரு பிடிக்காதுன்னு சொன்னாங்க. ரொம்பவே மைன்யூட்டாக பண்ணியிருக்காங்க. வாங்க இன்னும் நிறைய வந்து இருக்குது இந்த ஷாப்ஸில். வாங்க பார்ப்போம் அடுத்து என்ன இருக்குன்னு.
நைன்லேருந்து நம்மள்ட்ட எல்லா ப்ரீமியம் சோஃபாஸும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்கும். ஆமாம், ஸ்டார்டிங் த்ரீ ட்ரிபிள் நைன் அங்கே உள்ளது. இது ஃபுல்லாக ப்ரீமியம் ஒன் லேக் அபோவில் வந்துடும்.
ஆ.
அது ஃபுல்லாக இந்த மாடல்லாம் பாருங்க, அதெல்லாம் நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
அதே மாதிரி நம்மளது என்னன்னா மற்ற கடையில வந்து தனித்தனியாக கொடுக்க மாட்டாங்க.
ஆ.
டூ சீட்டு வேணா டூ சீட் எடுத்துங்க அந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க.
ஆ. கொடுக்க மாட்டாங்க.
நம்மள்ட்ட அப்படி கிடையாது.
ஆ.
டூ சீட் வேணாலும் டூ சீட் எடுத்துக்கலாம், த்ரீ சீட் வேணாலும் த்ரீ சீட் எடுத்துக்கலாம்.
த்ரீ சீட்னா த்ரீ சீட் எடுக்கலாம்.
ஆர்டர் பண்ணா ஒரு தேர்ட்டி டேஸ் ஆகும் வர்றதுக்கு மட்டும்.
Thirty days.
இந்த சோஃபா மட்டும் த்ரீ சீட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரத்தி நூத்தி இருபத்தஞ்சு ரூபா இந்த மாடல் த்ரீ சீட்டு.
Okay okay okay. இந்த மாடல் த்ரீ சீட்டர்.
கம்மியிலையும் இருக்கு நம்மகிட்ட, கம்மியிலையும் இருக்கு, இதோட கம்மியிலையும் இருக்கு.
ஆ. ம் ம்.
மாடல் பார்த்த வரைக்கும் நீங்க பிடிச்ச மாடல்ல ஏதாவது தனித்தனியா கூட எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா, அதில் பார்த்தீங்கன்னா த்ரீ சீட்டு ரெண்டு சிங்கிள், நல்லா ராஜாக்கள் உட்கார மாதிரி இருக்கும் ஃபுல்லா.
இல்லை, அதான் உட்கார மாதிரி தான், அதான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ரொம்ப சூப்பராக, ரொம்ப ரேர் தான்.
நீங்க மத் இங்க விட மற்ற கடையில வாங்கும்போது உங்களுக்கு டபுளா தான் இருக்குமே தவிர கம்மியா இருக்க வாய்ப்பே கிடையாது.
கம்மியாக இருக்காது.
ஆமா,
உண்மைதான், பார்க்கும்போது அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு.
சோஃபா செட்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணி கொடுக்குற கொடுக்குறாங்க.
ஒரு ஒரு சோஃபாவும் அப்படியே கண்ணுக்குள்ளேயே நிற்கிது.
அடுத்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் வந்து சூப்பராக இருக்குது. பார்க்கவே நல்லா ரிச் லுக்காக இருக்குது. ஆனால் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே அஃபோர்டபுளாக இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஹாலில் போட்டோன்னா நல்ல ரிச் லுக்கு கொடுக்கும். நம்ம வீட்டுக்கே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
நல்லா ஹால் நல்லா பெருசா இருந்துச்சு அப்படின்னா நீங்க
ஆ.
அடுத்து வாங்க என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
தாராளமா போட்டுக்கலாம் இதெல்லாம்.
போட்டு உட்காந்துருக்கு.
ஆமா, அதே மாதிரி எயிட் இயர்ஸ் வாரண்டி வரும் வுட்டுக்கு.
எயிட் இயர்ஸ் வாரண்டி வீட்டுக்கு.
ஆமா, ஃபோமுக்கு five years warranty.
ஆ. Five years warranty.
ஆமா.
இதில் ஒன்றே ஒன்றுனா கலர் ஆப்ஷன் வராது.
கலர் ஆப்ஷன் வரும். அவங்க இருக்கிற கலர் தான் அவங்க போட்டுக்குவாங்க.
ஆமாம், அங்கே இருக்கிற கலர் தான். ஏன்னா இது இது ஒரு டிசைனு, இதுக்குன்னு அவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணி வச்சிருப்பாங்க எப்போவுமே ஸ்டாக்ல.
ம். ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
ஏன்னா அங்கேருந்து டெலிவரி டைம் தான் நம்மளுக்கு முப்பது நாள்.
முப்பது நாள்.
நீங்கள் ஆர்டர் கொடுத்தோம்னா அவங்க செஞ்சு புரியல.
இதெல்லாம் எங்கேருந்து வருது? இதெல்லாம் எங்கே?
டெல்லி டெல்லியிலேருந்து வருது டெல்லியிலேருந்து வருது.
டெல்லியிலேருந்து வருது.
ஃபோம்னா அது. ஆமாம், எப்படியும் லைஃப் லாங் வரும் அது.
ம். லைஃப் லாங் வரும்.
ஃபுல் மாடல் ஃபோம் தான் அது.
ஆ. அது அதுலேயே உட்காந்துக்கலாம், இதுலேயே உட்காந்து
அதுலேயே உட்காந்து இல்லை உட்காந்து கால் வச்சுக்கலாம், இல்லை பசங்க யாருன்னா உட்காருனா வரலாம்.
கால் வச்சுக்கலாம், உட்காந்துக்கலாம்.
லைஃப் ஜாஸ்தி லைஃப் அது. எப்பவுமே இது அப்படியே எதுவுமே ஆகாது.
ஆ.
ஃபோம் அமுங்கிறது அந்த மாதிரி பிரச்சனை.
எதுவுமே ஆகாது.
Full moulded, full moulded type.
mould type.
கம்ஃபர்ட்டும் வேற லெவலில் இருக்கும் அது.
மித்து மித்துன்னு இருக்கு. அப்படியே படுத்து தூங்கலாம் அப்படியே நல்லா.
இதெல்லாம் ஒன்றும் ஒரு ஒரு வாட்டம் இன்வெஸ்ட்மெண்ட் தான் இதெல்லாம்.
எவ்வளோ இது?
தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் சம்திங் வரும் அது.
Thirty four thousand.
ஆமாம்
நல்லா பார்க்கவே நல்லா இருக்கு. எங்கே போனாலும் அங்கே இருந்து படுத்தா அசதி அப்படியே தூங்கிடலாம் போல.
ஆமாம், அவ்வளோதான். ரிஸ்க்ண்ணே பசங்க உட்காந்து படிக்கிறது எழுதுறது இந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ம்.
இதெல்லாம் ஸ்டார்டிங் ரேட் ரெண்டாயிரம் ரூபாய் அது ஸ்டார்டிங்.
ரெண்டாயிரம் ரூபா ஸ்டார்டிங்.
ஆமாம், வெளியில கூட இருக்கும், நம்மள்ட்ட ரெண்டாயிரம் ரூபாய்.
ரெண்டாயிரம் ரூபா.
ஆமாம், எப்பவுமே லோடு ஏறிட்டே தான் இருக்கும்.
ம்.
லோடு ஏற்றாத நாளே கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் லோடு ஏறாது.
சரி.
அது இம்போர்ட்டட் கல்யாணம் அந்த மாதிரி சமயத்துனா லோடு ஏற்றிட்டு தான் இருக்கும்.
ஓடி போயிட்டு இருக்கு.
போய் போயிட்டே.
அந்த மாதிரி இருக்குது.
ஆமாம், இதுதான் அந்த டைகர், இந்த லைனு ஃபுல் டீ குட் ஒரே மரத்துல செஞ்சது எல்லாமே.
ஒரே மார்பிள், ஒரே மரத்தை செஞ்சது.
ஒரே மரம், இதெல்லாம் ஒரே மரத்துல செஞ்சது. ஏன்னா இதெல்லாம் நம்ம ஜாயின் பண்ணி ஒட்ட முடியாது, வெயிட் ஜாஸ்தி.
ஒட்ட முடியாது. வெயிட் ஜாஸ்தி.
ஆமா,
ரொம்ப
ஒரே மரமா இருந்தாலும் ரேட் கம்மி தான், இருபத்தெட்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் தான் இது. அவுட்டோர்ல யூஸ் பண்ணலாம்.
எல்லாமே கையில செய்யறது.
டபுள் கார்ட்ஸு சிங் ஃபுல்லா ஃபுல்லாமே சின்ன சின்ன எல்லாமே மைனூட்டா பண்ணியிருப்பாங்க. இதுல ஃபுல்லா டிசைன் ஃபுல்லாமே.
ம்.
இந்த அந்த கீ போட்டு வச்சுக்கிறது இது சும்மா கீ எதனா போட்டு வச்சு டீலர்
ஆ ஓகே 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 புரியுது புரியுது புரியுது. டிசைன்ஸும் வெரைட்டியாக தான் இருக்கு.
எல்லா டிசைன்ஸுமே இருக்கும். புத்தா ஸ்டாச்சு இருக்கு.
ம்.
இதெல்லாம் வெளியே எங்கேயுமே அவ்வளோவா கிடைக்காது.
கிடைக்காது.
ஆமா, நேச்சுரலா இருக்க மாதிரியே இருக்கும்.
நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கு. நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கு.
ஆமா, இவரும் நம்மள்ட்ட அவைலபிளா இருக்காப்ல.
அவைலபிளாக இருக்கு.
அதே மாதிரி வெளியே பார்த்தீங்கன்னா லயனு, டைகரு அந்த மாதிரி அதுவும் நல்லா இருக்கும்.
ஆ அது பார்த்து பார்த்து லைன் எல்லாமே இருந்துச்சு.
ஆமா, Corner sofa ten thousand five hundred வரும். இதுலேயே த்ரீ த்ரீ சீட்டர்னா ஃபோர் தௌசண்ட் வரும். இதுதான் ஸ்டார்டிங் நம்மளதுல.
ஓகே.
ஓகேங்களா? அடுத்தடுத்து வேரியன்ட் மாறிட்டே இருக்கும். இந்த இருக்கு இன்னொரு மாடல் பாருங்க.
இது ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த மாடல். அதுக்கு அடுத்த மாடலு இதில் த்ரீ சீட்ரு வேணும்னா ஃபைவ் தௌசண்ட் வரும்.
ஆ,
இதில் செட்டுனா டென் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். அதில் செட்டுனா உங்களுக்கு எயிட் தௌசண்ட் வரும் ஸ்டார்டிங்.
ஸ்டார்டிங் அதில்.
ஆமாம்.
இப்போ டிஸ்மண்ட் டிஸ்மண்ட் பண்ணி அப்படி ஏற்றலாம் பண்ணலாம்.
ஆ டிஸ்மேண்டில் பண்ணாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதில்
ஓகே ஓகே. இது வாரண்டி ஏதாவது?
வாரண்டி ஒன் இயருக்கு வரும்.
One year warranty.
One year warranty வரும்.
ப்ரைஸ்னா fifteen five hundred.
Pricing fifteen thousand five hundred. ஆமாம்.
Okay. இது டிஸ்கவுண்ட் எதாவது இருக்குமா?
அது டென் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். புரியல?
டிஸ்கவுண்ட் எதாவது இருக்குமா?
டிஸ்கவுண்ட் கிடையாது, இந்த fixed
Discount
இது ஆல்ரெடி ஹோல்சேல் ப்ரைஸ் தான்.
ரேட்டு தான். ஹோல்சேல் எல்லாமே கடை கொடுக்குற ரேட்டு தான்.
wholesale price தான். ஓகே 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 ஓகே. இது என்ன ரேட்னா இது? இது என்ன மாடல் இது?
இது வந்து டபுள் ரெக்ரான்னு சொல்லுவாங்க.
ஓகே.
கீழே வந்து டென்சிட்டி ஃபோம் போட்டிருப்பாங்க. பெல்ட் மாடலு ஃபுல்லாக ஸ்டஃபிங் தான், ரெக்ரான் தான் ஃபுல் ஸ்டஃபிங்.
ம்
ஃபுல்லாக உட்டு தான் கீழே ஃபுல்லாக.
ஓகே ஓகே.
ஓகேங்களா? டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரும்.
Twenty five thousand.
ஆமாம்
எல்லாமே நம்ம ஹோல்சேல் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம், ஹோல்சேல் தான் பண்ணிட்டுருக்கோம். இது ஒரு மாடல், இது நல்லா இருக்கும். இது டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வரும்.
ஆ,
அது கீழே வந்து super soft foam, pocket spring வரும்.
ஓகே. ஆ
ஃபுல் ரெக்ரான் ரெக்ரான் ஸ்டஃபிங் பண்ணியிருப்பாங்க ஃபுல்லாமே.
ம்
த்ரீ இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி வந்துடும். இதுக்கு கலர் ஆப்ஷன் நிறைய நிறைய பார்த்துங்க.
ஓகே ஓகே. அப்போ எல்லாமே டிஸ்மேண்டில் தான். டிஸ்மேண்டில் பண்ணி என்ன டிஸ்மேண்டில் டிஸ்மேண்டில் பண்ணி எடுத்துக்கலாம்.
டிஸ்மேண்டல் எல்லா டைப்புமே டிஸ்மேண்டில் பண்ணிக்கலாம்.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். சின்ன சின்ன வீடு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு போகிறது கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
இந்த மேலே ஏற்ற முடியாமல் இருக்கிறவங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம்.
அவங்களே எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுனா இது என்ன மாடல் இருக்கு அந்த?
இது வந்து three seater with lounger, two seater ஒரு சிங்கிள் ஒரு லான்ச்சர் ஒன்று வந்துடும்.
ah, Okay okay.
Headrest model ஃபுல்லாமே அங்கே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் எல்லாமே.
ஆ, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அட்ஜஸ்ட்மெண்ட்டு பில்லோ அட்டாச்சோட வந்துடும்.
ஓகே ஓகே.
இதில் என்ன ஒன்றுனா ரெண்டு மோடா ஒரு டீபாய் எக்ஸ்ட்ரா வந்துடும்.
ஆ, ஓகே. டீப்பாயோட எக்ஸ்ட்ரா வந்துடும்.
டீபாயோட எக்ஸ் ரெண்டு மோடா ரெண்டு ஒரு டீபாய், டீபாய் இங்கே இல்லை, டீபாயோட எக்ஸ்ட்ரா வந்துடும்.
ஆ, ஓகே ஓகே. சூப்பர். ஓகேண்ணா.
தேர்ட்டி சிக்ஸ் வரும். Array Thirty six thousand வரும்.
Thirty six thousand. ஓகேண்ணா.
நல்லா இருக்கும் மாடலு. இதுக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி வரும்.
ம் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி.
ஆமாம், ஃபுல்லாக உட்டன் ஃப்ரேம் தான் எல்லாமே. பிளைவுட் அதெல்லாம் மிக்ஸ் ஆகிருக்குது.
ம் ம் ஓகேண்ணா.
ஃபுல்லாக wooden frame, five years complete warranty வரும்.
Five complete warranty. Okay
கிளாத்துக்கு three years warranty வரும். ஏன்னா ப்ரீமியம் கிளாத் தான் அது.
okay okay. இதுக்கு த்ரீ இயர்ஸ் warranty.
ஆமாம், த்ரீ இயர்ஸ் கிளாத்துக்கு three years warranty வரும்.
Three years warranty. Okay.
இதுதான் இந்தியன் cheapest sofa, three triple nine இதுதான்.
ம் இது இதான் நான் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் இதான்.
ஆ ஸ்டார்டிங்கே இதான் த்ரீ ட்ரிபிள் நைன் தான்.
பரவாயில்லையா? இது பண்ணி நம்ம பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லையா.
ம் இதான் Indian cheapest sofa.
ம்
Colour option ஆ
நீ கலர் ஆப்ஷன் தான். கலர் ஆப்ஷன் நம்ம அவங்க ஏதாவது மாடல் காமிச்சா கூட நம்ம பண்ணி கூட பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ பண்ணிக்கிட்டோம், பண்ணலாம். இதான் டிஸ்மேண்டல் டைப் தான் ஃபுல்லாக உங்களுக்கு.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
நம்மளுக்கு என்ன மாடல் பிடிச்சிருக்கோ அந்த மாடல் நம்ம கொண்டு வந்தால் கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டோம். அவங்க வந்து நீங்கள் கொண்டு வாங்க, நாங்கள் கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம் பெஸ்ட்டாக அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அதே மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் என்ன கஸ்டமைஸ் வேணால் பண்ணிக்கலாம்.
ஆ, என்ன
உங்களுக்கு பிடிச்ச மாடல் கொண்டாந்து இங்கே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், செஞ்சுக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஒன்றும் டைம் அதான் டைம் தான் ஃபிஃப்டீன் டேஸ் டுவெண்ட்டி டேஸ் ஆகும்.
ஏன்னா ஒன்று கொஞ்சம் டைம் ஆகும், அவ்வளோதான். ஃபிஃப்டீன் டேஸ். ஆமாம் ஆமாம், ஏன்னா கடைக்கும் க கஸ்டமருக்கும் செய்யும்போது கொஞ்சம் டிலே ஆகும், அவ்வளோதான்.
ஓகேண்ணா. ஆனால் எல்லா மாடலும் கிடைக்கும்.
எல்லா மாடலுமே கிடைக்கும் இங்கே.
நம்ம சொன்ன எல்லா என்ன மாடல் சொன்னாலும் நம்ம பண்ணிக்கலாம்.
நீங்கள் எப்படி கஸ்டமைஸ் பண்ணாலும் நம்மள்ட்ட பண்ணிக்கலாம்.
ஒன்றும் பிரச்சனை. ஓகே.
அதே மாதிரி ஸ்டார்டிங் வந்து த்ரீ த்ரீ ட்ரிபிள் நைன்லேருந்து ஒரு மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் சோபா இருக்குது நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது.
சோஃபா இருக்குது. ஓகே,
எல்லா மாடலும் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே சோஃபா செட்
ஃபுல் ஃபுல்லாகவே சோஃபா செக்ஷனு. இது த்ரீ சீட்டு மட்டும் சிக்ஸ் தௌசண்ட்.
இது மட்டும் ஓகே டுவெல் தௌசண்ட் வரும்.
இது த்ரீ சீட்டு மட்டும். செட்டுனா டுவெல் தௌசண்ட் வரும் உங்களுக்கு.
ஓகே ஓகே.
ஆமாம்,
இது த்ரீ சீட்டு எடுன்ற அப்போ அப்போ டூ பிளஸ் லாஞ்ச்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மேலே போகிறோம்.
எல்லாமே கட்லு சைஸ் தான்.
இங்கே பார்த்தீங்கன்னா மேட்ரஸ்ஸு, காட்டு அப்படி இருக்கு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸ்டார்டிங் என்ன ப்ரைஸில் இருக்குது மேட்ரஸ்ஸு, காட்டு இருக்குன்றதை வந்து வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஸ்டார்டிங் கட்டில் ஸ்டார்டிங் ரேட்டு வந்து double cot five thousand five ஹண்ட்ரட்லேருந்து starting.
Double cot five thousand five hundred cot.
five ஹண்ட்ரட்லேருந்து starting double காட்டு.
ஆ ஓகே. ஆ சரிண்ணா.
நாலடி கட்டில் இப்போ ஐயாயிரத்தி ஐநூறு வந்து ஸ்டார்டிங். அதே மாதிரி கட்டிலும் தாராளமாக வாங்கலாம், தாராளமாக வாங்கலாம்.
இப்போ ஐயாயிரத்தி ஐநூறுரூவா எடுத்துகிட்டு வந்தால் நம்ம காட்டு வாங்கிட்டு போகலாம். ஆ தாராளமாக வாங்கிட்டு போகலாம். ஆ மேட்ரஸ்னா
மேட்ரஸ்னால் ரெண்டாயிரத்தி எழுநூறுபாலேருந்து ஸ்டார்டிங்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஸ்டார்டிங் இருக்குது.
ஆமாம்,
அப்போ ஒரு எட்டு ரூபா எடுத்துகிட்டு வந்தால் நம்ம கம் பீஸ்ஃபுல்லாக வாங்கிட்டு போகலாம், எந்த இதுவும் இல்லாமல்.
தாராளமாக வாங்கிக்கலாம். ஆமாம் ஆமாம் நம்மள்ட்ட மொத்தம் ஒரு நாலஞ்சு வெரைட்டி இருக்கும் கட்டில்.
கட்லு
Teak wood, full teak wood, இன்னொன்று கண்ட்ரி வுட்டு, எம்டிஎஃப், இன்னொன்று இம்போர்ட்டட் ஐட்டம்.
ம் ம் ஓ
ஆமாம், இந்தோனேசியா இம்போர்ட். இது ஃபுல்லாக இந்தோனேசியா டைப். இது ஃபுல்லாக பாரு.
ஓ ஓகே ஓகே
ஆமாம், நம்ம இதில் கிடைக்காது. இது டீ குட்டு ரோஸ் வுட்டும் கலந்து வரும்.
கலந்து வரும்.
இது வந்து original rose wood, original teak wood. இது rose wood Colour அப்படியே தான்.
ஆ okay okay.
இது நேச்சுரல் கலர் இது.
Natural colour okay.
ஆமாம், ஃபுல்லாக இது ஃபுல்லாமே இந்தோனேசியா தான்.
ஆ
ப்ரீமியமாக இருக்கும்.
இது ஃபுல்லாக ப்ரீமியம்.
ஆமாம், இந்த கட்டில் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய் வரும்.
உங்களுக்கு அதான் ராஜா ராஜா கட்டு மாதிரி.
பெட், ஆமாம், பெட் இல்லாமல் தான் ரெண்டு சைட் டேபிள் வந்துடும்.
ஆ ஆ ஓகே. சைட் டேபிளோட வந்துடும்.
ரெண்டு, ஆமாம், ஃபைபர் மோல்டட் ஃபுல்லாக உங்களுக்கு எல்லாமே அந்த டிசைன் ஃபுல்லாமே உங்களுக்கு தண்ணி பட்டாலும் எதுவும் ஆகாது, எதுவுமே ஆகாது.
ஆ ஓகேண்ணா. இது ஆகாது.
அதே மாதிரி இதுவும் டீ குட்டு கட்டில் ஃபுல்லாக ஃபுல் டீ குட்டு.
இதுவுமே ஃபுல்லாகவே. ஆ
கீழே உங்களுக்கு போடுறதுமே உங்களுக்கு உட்டில் தான் வரும். கீழே போடுறதுமே இந்தோனேஷியன் டைப்பு ஃபுல்லாமே.
இல்லை. ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா.
இதுவும் உங்களுக்கு எல்லாமே ஹெட் ஸ்டோரேஜோட வந்துடும். இது ஹெட் ஸ்டோரேஜ்.
எல்லாமே ஸ்டோரேஜோட.
இது மாடலு உங்களுக்கு ஃபுல்லாக புது மாடலில் கொடுத்துருப்பாங்க ஹெட் ஸ்டோரேஜ்.
ஸ்டோரேஜ் ஓகே ஓகே. ஆ ஓகே.
இந்த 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 ரோல இருக்கிறது ஃபுல்லாக ஃபுல்லாக இந்தோனேஷியன் தான் ஃபுல்லாக.
இந்தோனேஷியா எல்லாமே இம்போர்ட்டட் தான் எல்லாமே.
ஆமாம், இம்போர்ட்டட் தான். நம்ம பண்ணுறதுலாம் நிறைய இருக்குது. நம்ம பண்ணுறதுலாம் ஃபர்ஸ்டே ஸ்டார்டிங்லேயே காட்டிடுவாங்க. டீ குட் குயின் சைஸில் டீ குட் ஸ்டார்டிங் ரேட்டு பதினாலாயிரத்தி ஐநூறுரூபா.
சைஸ் டீ பதினாலாயிரத்தி ஐநூறு.
பதினாலாயிரத்தி ஐநூறுரூபா இந்த மாடல் கட்டில்.
ஓகே.
இது பதினேழு ஃபுல் டீ குட், அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி வரும்.
ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. ஆ சூப்பர்.
ஆமாம், ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தான்.
ஆ அஞ்சு வருஷம் Replacement okay.
அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. இந்த கட்டில் வந்து எம்டிஎஃப், எம்டிஎஃப்னு சொல்லுவாங்க, இந்த கம்ப்ரஸர் ரோடு சொல்லுவாங்க.
ஆ
பத்தாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்.
பத்தாயிரம் ரூபாயிலும் ஸ்டார்டிங்.
ஆமாம், பத்தாயிரம். இதுலேயே கஸ்டமைஸ், நீங்கள் என்ன கஸ்டமைஸ், நீங்கள் சைஸ் கஸ்டமைஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை அளவு கம்மியாக எது இருந்தாலும் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். எது வேணால் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லா கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம்.
கலர்ஸ் கலர்ஸ் வேரியண்ட்டு பண்ணிக்கலாம்.
ஆ, கலர்ஸ் வேரியண்ட்டும் பண்ணிக்கலாம்.
ஓகே.
வார்னிஷ் பண்ணுறதானே, நீங்கள் கேட்குற கலரில் வார்னிஷ் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ ஓகே ஓகே. கலரில் நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
அதே மாதிரி குயின் சைஸ் பெட்டு வந்து மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து ஸ்டார்டிங்.
ம் குயின் சைஸ் பெட்டு மூவாயிரத்தி ஐநூறு.
இந்த இந்த ஆமாம், ஃபோம் பெட்டு மூவாயிரத்தி ஐநூறு, one year warranty.
இதுதான் மூவாயிரத்தி ஐநூறு. Foam bed one year warranty.
இது coir foam three thousand nine hundred வரும்.
Ah three thousand nine hundred.
இது ஆமாம், இதுவும் ஒன்று ஒன் இயர் வாரண்டி வந்துடும் உங்களுக்கு.
Okay. One year warranty வரும்.
ஆமாம், நம்மள மேட்ரஸ் பொறுத்த வரைக்கும் எல்லா மேட்ரஸுமே ஒரே பிராண்டு தான், டாக்டர் ஆர்த்தோகேர்னு.
நம்ம ஆ ஆ
மேட்ரஸ் பொறுத்த வரைக்கும் எல்லா வெரைட்டியும் இருக்கும். ஸ்ப்ரிங்கு, காயரு, ஃபோமு எல்லா வெரைட்டியுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்கும்.
ஆ ஓகே.
ஸ்டார்டிங் மேட்ரஸ் என்ன price?
Three thousand five hundred starting queen சைஸுக்கு.
Three thousand five hundred. Last price?
Last price வந்து இருக்கு அறுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கு. அறுபத்தோரு. ஆமாம், அதான் நம்ம லீஸ்ட்டு.
அறுபதாயிரம் ரூபா அதுதான்.
நீங்கள் வெளியே வாங்கினீங்கன்னா அது அப்படியே டபுள் ஆகும். நம்மள்ட்ட வாங்கும்போது ஹோல்சேலில் வாங்கிடலாம்.
ஆமாம், டபுளாக நம்ம வந்து கம்மியாக கம்மியாக வாங்கிக்கலாம்.
அந்த அறுபதாயிரம் ரூபாய் மேட்ரஸும் உங்களுக்கு ரிமோட் கண்ட்ரோல் மேட்ரஸ் தான். நீங்கள் அது வெளியே வாங்கினீங்கன்னா எப்படியும் ஒன் லேக் அபோவ் தான் வரும்.
ஓ எப்படி ரிமோட் கண்ட்ரோல்னா அது எப்படின்னா அது கண்ட்ரோல்.
நான் உங்களுக்கு காட்டுறேன் ரிமோட் கண்ட்ரோல், நம்மளுக்கு ஏத்தாப்புல மாற்றிக்கலாம் அது.
ஆ மாற்றிக்கலாம், அது கஸ்டமைஸ் பண்ணி.
ஆமாம்,
ஓகே.
இதுதானே?
ஆ இது இப்போ லான்ச் ஆனது.
ஆ
ஓகேங்களா? மேலே வந்து டூ இன்ச்சுக்கு மெமரி ஃபோமு, கீழே சூப்பர் சாஃப்ட் ஃபோமு, அது கீழே வந்து பாக்கெட் ஸ்ப்ரிங் கொடுத்துருப்பாங்க.
மெமரி ஓகேண்ணா.
ஓகேங்களா? எயிட் இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி இருக்கு.
ஆ eight years complete warranty.
ரீப்ளே ஆமாம், கம்ப்ளீட் Warranty இருக்கு.
Okay. Replacement warranty ஏதாவது?
ஆ ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தான்.
Replacement warranty. Okay,
ம் நம்ம கடையில் மேக்ஸிமம் ரீப்ளேஸ் தான் ப்ரோ இருக்கும். ஆமாம், customer satisfied தான் நம்மளுக்கு முக்கியம்.
replace ஓகேண்ணா. ஓகே.
இந்த இருக்கு பாருங்க, இதான் ரிமோட் கண்ட்ரோல். இதான் அந்த ரிமோட் கண்ட்ரோல் பெட்டு. உங்களுக்கு எல்லா ஆப்ஷனும் இதுலேயே வந்துடும். உங்களுக்கு உங்களுக்கு ஜீரோ கிராவிட்லேருந்து எல்லாமே வந்துடும் இதுலேயே. நீங்கள் நம்மளுக்கு ஏற்ற மோடில் நம்ம வச்சுக்க வேண்டியதுதான் இது.
இந்த ஒரு மாதிரி ஆ செட் பண்ணி வச்சு.
ஓகே, எதா இருந்தாலும் பண்ணிக்கலாம் இது
ஓகே.
ப்ரோ.
இது போயிடலாம்.
ஆமாம், இந்த கட்டில் நம்மளே இந்த இது இது மூணு இது ஃபுல்லாக நம்மளே பண்ணுறது.
ஆ ஆ ஓகே.
ஓகேங்களா? இது ஃபுல் ஸ்டோரேஜ் வந்துடும்.
ஆ
காலே உங்களுக்கு அஞ்சுக்கு அஞ்சு கால் வரும். இது ஃபுல் டீ குட். ஆ ஃபுல் டீ குட்.
ஃபுல்லாக டீ போட்டு.
காலே உங்களுக்கு கடைசல் கால், ஒரே மரத்தில் போட்ட கால் அஞ்சுக்கு அஞ்சு கால் வரும்.
ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமாம், இதுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி இருக்குது. சர்வீஸ் பண்ணிக்கலாம் ஃபைவ் இயர்ஸுக்கு சர்வீஸும் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஆ ஃபைவ் இயர்ஸ் சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஓகே. ரீப்ளேஸ்மெண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது.
ரீப்ளேஸ்மெண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் தான்.
ரீப்ளேஸ்மெண்ட்டும் சர்வீஸும் ரெண்டுமே சேர்ந்து.
ஆமாம், அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வந்துடும். அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் சர்வீஸ் பண்ணிக்கலாம்.
Okay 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 super super.
என்ன ஆனாலும் நீங்கள் சர்வீஸ் பண்ணிக்கலாம்.
இது என்னது இது?
அதே
நம்ம பழைய காலத்து வீட்டில் பார்த்த மாதிரி இருக்குங்க.
ஆமாம், இந்தோனேசியன் இது நம்ம பண்ணுற மாடலும் இருக்குது.
ஆ ஆ
இதில் கர்நாடிக்கில் நம்ம பண்ணுற மாடலும் இருக்குது. இது இந்தோனேசியன் டீ. இது இது ஒன்றும் கொஞ்சம் என்னன்னா வீடு கொஞ்சம் ஹைட்டாக இருக்கணும்.
ஓகே.
வாசக்கால் ஹைட்டாக இருந்தால் தான் உள்ளே போகும், இல்லைன்னா உள்ளே போகாது.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே. இது வந்து
அதில் ஏன்னா வந்து எண்டு டு எண்டு ஒரே மரம் தான் ஃபுல்லாக.
ஆ சரி சரி.
கட்டு இது ஜாயின் பண்ணுறதுலாம் கிடையாது.
ஓகே ஓகே. ஓ ஜாயின் பண்ணுறது கிடையாது.
ஜாயின் பண்ணுறது கிடையாது. எண்டு டு எண்டு ஒரே மரம் தான்.
ஓகேண்ணா.
அதே மாதிரி இதில் கிங் சைஸ் மட்டும்தான், குயின் சைஸ் கிடையாது.
கிங் சைஸ் கிடையாது.
கிங் சைஸ் மட்டும்தான் அவைலபிள் இதில்.
கிங் சைஸ் வேணால் கிங் சைஸ் நம்ம ஆல்ட்ரேட் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஆமாம், பண்ணிக்கலாம்.
கலர் வந்து மேட்ச் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஆ கலர் ஆப்ஷன் மேட்ச் பண்ணிக்கலாம். இது நம்ம பண்ணுறதுல பண்ணிக்கலாம். இதே மாதிரி மாடலு நம்ம பண் நம்மளும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ okay okay.
இதே மாதிரி மாடலு அதில் நீங்கள் கலர் ஆப்ஷன்ஸ்னா கொஞ்சம் பண்ணி தரலாம்.
இப்போ கட்டில்லாம் பார்த்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் வாங்க பார்ப்போம்.
டைனிங் டேபிள் ஃபுல்லாக இதில் இருக்க ஃபுல்லாக டைனிங் டேபிள். ஆமாம், டைனிங் டேபிள் ஸ்டார்டிங் ரேட் வந்து சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங்.
Six thousand five hundred
ஆமாம், இது one lakh seventy one thousand வரைக்கும் இருக்கு.
one lakh seventy thousand.
ஆமாம், Yonex original marble one lakh seventy one thousand வரைக்கும் இருக்கு நம்மள்ட்ட மாடல்ஸு.
ஆ okay. பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம். இதுதான் அந்த six thousand five hundred model. நாலு பேர் நல்லா தாராளமாக உட்காந்து சாப்.
தாராளமாக உட்காரலாம்.
ஆமா,
இது நம்ம கலர் வேரியன்ட் கூட கலர் வேரியன்ட் பண்ணி பண்ணிக்கலாம்.
ஆ கலர் வேரியன்ட் கூட கொடுத்துக்கலாம். மைக்கா மாத்திக்கலாம். மைக்கா கலர் நிறைய இருக்கு. ஆப்ஷன் மாத்தணும்னா நீங்க மாத்திக்கலாம்.
ஆ ஓகே ஓகே. ஆ மாற்றிக்கலாம்.
ஆமா, இது ஸ்டீல்ல வரும். உடன் வந்து மேல உடன் வந்து கீழே ஸ்டீல்ல வரும் ஃபுல்லா.
ஸ்டீலில் வரும்.
ஆமா, இது fitting model, full fitting model தான். அதுவும் ஃபிட்டிங் மாடல் தான்.
ஃபிட்டிங் மாடல் தான்.
ஃபுல்லா டிஸ்மேண்டல் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ ஓகே ஓகே.
ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய் வரும் இந்த மாடல்.
ஆறாயிரத்தி எட்நூறு.
ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய்.
நல்லா இருக்கு.
இது வந்து மகாகனி உட்டு. இந்த ஆமா மகா ஆமா தனியா மகாகனி உட்டுன்னு இருக்கு.
மகாகனி வுட்டு தனியாக ஒரு வுட்டு உங்களுக்கு. ஆ பதினஞ்சு ஐநூறு
பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும். பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஃபுல்லா ஸ்டாக் இருக்குன்னா ஸ்டாக் நம்மள்ட்ட நிறைய இருக்கு.
நிறையாவே இருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்போ வந்தாலும் நம்ம அவைலபிளாக இருக்கு.
எப்போ வந்தாலும் நீங்க அவைலபிள் இது பண்ணிக்கலாம்.
ஆமா, இதுவும் வந்து ஸ்பேஸ் சேவிங் ஃபுல்லா உங்களுக்கு.
ஆ ஸ்பேஸ் வந்து சேவ்.
ஸ்பேஸ் சேவிங் ப்ராடக்ட் தான் ஃபுல்லா.
ஓகே.
கண்ட்ரி வுட் இருக்கு, டீக் வுட் இருக்கு.
ஆ வாரண்டி.
ரெண்டுக்குமே அஞ்சு வருஷம் கம்ப்ளீட் வாரண்டி வந்துடும். ஆமா, இது eighteen thousand five hundred five hundred country wood.
இது என்ன ரேட்னா இது? Eighteen thousand five hundred. கண்டிப்பாக.
Teak வுட்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வரும். ஆமா, இது நம்ம இந்த மார்பிள் டைனிங். இது மார்பிள் டைனிங் லோ எண்ட்.
ஆ
இது இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும்.
ஓ
Four seater. Colour Option மூணு இருக்கு இதுல.
Four sixty. ஆ ஒயிட்டு.
பிளாக், ஆஷ், அந்த ஒயிட். அதே மாதிரி சேர் ஆப்ஷன் மூணு இருக்கு.
ஆ ஆ Brown colour.
கிரே கலரு, பீச் கலரு, இன்னொன்னு பிரவுன் கலர் ஒன்று வரும். ஆமா, இதுல நீங்க சிக்ஸ் சீட்டர் நீங்க போனீங்கன்னா thirty three thousand five hundred தான்.
ம் thirty three thousand five hundred.
ஆமா, ரொம்பலாம் இதா இல்ல, தேர்ட்டி த்ரீ தான்.
ஆ சரி சரி.
இது டுவெண்ட்டி எயிட், அது தேர்ட்டி த்ரீ. ஆமா, இது ஹை எண்ட் இது.
ஹை எண்ட்
ஆமா, நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் இது.
ஐநூறுரூவா வரும்.
இது வந்து ஸ்டாக் கிளியரன்ஸ் சேலு.
கிளியரன்ஸ் இல்லைன்னா அந்த ரேட்டு கம்மி.
ஆமா, இந்த ரேட்டு கம்மி.
ஆ
இது நார்மலா நீங்க வேணா ஐம்பத்தி நாலு ரூபாய் அந்த மாதிரி சம்திங் வரும்.
ஓகே ஓகே ஓகே. இந்த லாஸ்ட் என்ன வெரைட்டி இருக்குன்னா?
இதுல நிறைய வெரைட்டி இருக்கு. இதுல கலர் ஆப்ஷன் இதுல இருக்கு. ஒரு அஞ்சு வகையான சேர் இருக்கு இதுல.
ஆ அஞ்சு வகையான சார்.
நான் உங்களுக்கு உங்களுக்கு இது பண்ணி கொடுக்குறேன்.
Okay okay.
அதே மாதிரி அது வந்து டைனிங் டேபிள் வித் சோஃபா. இது dining table with sofa.
Ah
Dining டேபிளா use பண்ணிக்கலாம். அதே ஆ இது அவுட் அவுட்டர்லயும் போடலாம். இது அவுட்டோர்லயும் போடலாம், தாராளமா போடலாம்.
out out okay okay.
தண்ணி எல்லாம் போட்டா நல்லா தாங்கும்.
அதான் போட்டு
இப்படி பண்ணா சோஃபா வந்துடும்.
ஓகே சூப்பர். ஆ சூப்பர் சூப்பர். இதெல்லாம் நான் வெளியே பார்த்தது இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். இந்த மாதிரிலாம் மாடல் இருக்கிறேன். எல்லா மாடலும் வச்சிருக்கீங்க.
இது வந்து ரப்பர் வுட்ல வந்துடும். அது உங்களுக்கு நம்ம எல்லா வுட்டுமே இருக்கு. Country wood, teak wood, rubber wood எல்லா வுட்டுமே இருக்கு.
எல்லா ஊர்லயும் இருக்கு.
இது ரப்பர் வுட். இதுக்கெல்லாம் டென் இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி வந்துடும், குஷனோட சேர்த்து.
சூப்பர் சார். இது என்ன ரேட்னா அது?
ஆமா, இதுவா thirty four thousand five hundred வரும்.
ஆ thirty four thousand five hundred.
ஆமா, ரப்பர் வுட்டு.
ஆ ஃபோர் சீட்டு தான்.
ஆ ஃபோர் சீட்டர் தான். இது பாருங்க, இது நல்லா இருக்கும். ரெசின் ஊத்தி செய்வாங்க. இதுலயே நம்ம டைனிங் டேபிளும் செஞ்சுக்கலாம்.
இதே செஞ்சுக்கலாம்.
ஆமா, இதுலயே மாடல் உங்களுக்கு சென்னை நேச்சுரலா கொடுத்துருப்பாங்க எல்லாமே உங்களுக்கு.
ஆ
உள்ள இருக்கிறது ஒரிஜினல் டீக்கு, மேல ரெசின் ஊத்தி பக்காவா பண்ணிருப்பாங்க உங்களுக்கு. ஆ
அதான் நான் டிவியில் பார்த்துருக்குறேன். இந்த இதில் தான் அந்த எண்ணெயில் இதை ஊற்றுவாங்க, பார்த்துருக்கேன்.
ஆ ஆ ஆமா, அதே மாதிரி அதே மாதிரி அதே மாதிரி சீசம் மட்டும் இருக்கு நம்மள்ட்ட.
ஆ
சீசம் மட்டும் ஸ்டார்டிங் ரேட் வந்து nineteen thousand five hundred starting rate.
starting rate
ஆமா, ஃபுல் உட்டன் இது.
full wooden
ஆமா, three years warranty, complete warranty வரும் இது.
three years warranty. ஆ ஓகே.
ஆமா,
இப்போ எல்லாத்துக்கும் எல்லா செக்ஷனுக்கும் தனித்தனியாக நம்மளுக்கு ஆள் இருக்கு, தனித்தனியாக இருக்கு, வாரண்டி இருக்கு.
தனித்தனியா இருக்கு. பொருளுக்கு ஏத்தாப்புல வாரண்டியும் வந்துடும் நம்மளுக்கு. நம்மளுக்கு வாரண்டி இல்லாத பொருள் எதுவுமே கிடையாது, எல்லாமே வாரண்டி.
பொருள் எதுவுமே. இது எத்தனை வருஷம் நம்ம எத்தனை வருஷம் கடன் அது?
எம்டிஎஃப் நம்மளது இருக்கு. நான் முப்பது வருஷத்துக்கு மேல.
முப்பது வருஷம் கடன் நம்மளுக்கு.
நம்ம முப்பது வருஷம் கடை. இப்பதான் நம்ம ரீட்டைல் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம் ரெண்டு வருஷமா.
ஓகே. அதுக்கு முன்னாடி ஃபுல்லாகவே ஹோல்சேல் ஆகல.
கொரோனா கொரோனா ஃபுல் ஹோல்சேல் கடை கொடுக்குறதா.
ஆ
இப்போ கொரோனாக்கு அதுக்கப்புறம் தான் ரீட்டைல் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம்.
ரீட்டைல் பண்ணுறது ரீட்டைல்லாம் ஹோல்சேல் பிரைஸ் தானே இருக்கு.
ஆ ஹோல்சேல் பிரைஸ் தான் தர்றோம். அதான்.
ஓகே.
டெலிவரியும் எல்லா இடத்துக்குமே இருக்கு. தமிழ்நாட்டுல எந்த இடமா இருந்தாலும் டெலிவரி டெலிவரி கொடுத்துடலாம்.
எல்லாம் தமிழ்நாட்டு எங்க டெலிவரி அதான் பார்த்துட்டு தான் இருக்கு. நம்ம வந்து வந்து வந்த நாள்ல இருந்து ஒன்று போகுது வருது போகுது வருது, ஸ்டாக் இறக்குது.
ஆமா,
ஆனா நம்ம டெலிவரி போயிட்டே இருக்கு, ஸ்டாக் வந்த மணியே தான் இருக்குது.
அதே மாதிரி தமிழ்நாடு எல்லா கடை எல்லா மாவட்டத்துக்குள்ள கடைக்கும் நம்ம சப்ளை பண்ணிட்டு தான் இருக்கும்.
எல்லாமே டெலிவரி இருக்கு. ஓகேண்ணா.
ஆமா, மினிமம் சார்ஜ் வரும். ஆனா நீங்க என்ன டெலிவரி எடுத்துட்டு போகும்போது மினிமம் சார்ஜ் மட்டும் வரும்.
ஆ சார்ஜ்
ஆமா, ஏன்னா கடைக்கு சப்ளை பண்ணும்போது அப்படியே நீங்க பொருள் பாத்தீங்கன்னா அதோட மினிமம் சார்ஜ் அவ்வளவுதான்.
Minimum charge.
Finance option இருக்கு, இஎம்ஐ ஆப்ஷன்ஸு. கரெக்டான ப்ரூஃப் இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுக்கலாம். ஷாப் வந்து விசிட் பண்ணுங்க, என்னன்றது இது பண்ணுங்க.
ஆ ஓகே. இப்போ ப்ரூஃப் என்னென்ன ப்ரூஃப் எடுத்துருவாங்க?
ஆதார், பேன், பேங்க் பாஸ்புக் இருந்தால் போதும், நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
ம் போதும். பண்ணி எத்தனை எவ்வளோ நேரத்துக்குள்ள நம்ம இஎம்ஐ பார்த்து நான் எவ்வளோ நேரத்துக்குள்ள நம்ம டெலிவரி ப்ராசஸ்?
ஆ அது ப்ராசஸ் டென் மினிட்ஸ் ப்ராசஸ் தான் சார். ஆமாம், ப்ரூஃப் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். என்ன அமௌண்ட்னாலும் சரி, அதுக்கேற்ற மாதிரி வேரி பண்ணி பண்ணி கொடுத்துடலாம். சரிங்களா?
ஓகே.
சென்னை.
நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கல்யாண காம்போ ஆஃபரு, மேட்ரஸு, பில்லோஸ் எல்லாமே வந்து நம்ம சேனலில் பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.